ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். மகாபாரதத்துல ஒரு சுவையான பகுதி என்ன அந்த நிலைனா, ஒரு அந்த யுத்தமானது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. எப்படியும் யுத்தம், அது நான் 5 கிராமங்களை கேட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு துளி இடம் கூட கொடுக்க மாட்டேன் துரியோதனன் சொல்லி கடைசியா யுத்தம்ன்றது நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட ஒரு கட்டம். போர் வந்து நிச்சயித்து எப்படியும் போர் நடக்க போறதுன்னு தெரியும். இப்போ ஒவ்வொருத்தரும் தங்களுடைய படைகளை திரட்டுகிறார்கள். துரியோதனன் என்ன பண்றான்? துரியோதனன் யார் யாரெல்லாம் நான் கூட வச்சுக்கலாம், அப்போ என்னுடைய படம் வந்து படையானது பலம் பொருந்தியதாக இருக்க வேண்டும், நிறைய படை வேணும், யார் யாரெல்லாம் துணைக்கு எடுக்கலாம் அப்படின்னு பண்றான். இந்த பக்கம் பாண்டவர்களும் யார் யார நம்முடைய துணைவனாக கொள்ள முடியும், நட்பாக எடுத்துக்க முடியும். இந்த காலத்துல எப்படி ஒரு தேர்தல்னா கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றும் சேர்ந்துக்கிறா இல்லையா, அந்த மாதிரி இப்போ ஒரு போர் நடக்கிறதுனா ஒவ்வொன்றும் யாருடைய கூட்டணி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. அப்போ எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் இருக்கார். கண்ணன் எம்பெருமான் கிட்ட போயிட்டு ரெண்டு பேருமே வந்து உதவி கேட்க வந்தார். ஏன் ரெண்டு பேரும் கண்ணன் எம்பெருமான் கிட்ட உதவி கேட்க வந்தார்னா, கண்ணன் பராக்கிரமம் மிக்கவன், அது ஒரு புறம் இருக்கட்டும். ரெண்டு பேருக்குமே வந்து இவன் என்னன்னா ஒரு விதத்தில் பந்தம், சொந்த பந்தம் ஆயிட்டான். ஏன்னா அத்தை மகன் அர்ஜுனன் யாரு? அத்தை மகன். இவன் என்னன்னா இந்த சாம்பன் அப்படின்ற அந்த லக்ஷ்மணான்ற துரியோதனுடைய பெண்ணை வந்து சாம்பனுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா. அப்ப சாம்பன் யாரு? இந்த கிருஷ்ணனுடைய வழிவந்தவன். அப்போ ரெண்டு சம்மந்தி, அவனுடைய பையன் சம்மந்தி சாம்பனுக்கு லக்ஷ்மணாவை மனம் முடித்திருந்தான் துரியோதனன். அப்போ சம்மந்தி ஒருத்தன், அத்தை மகன் ஒருத்தன், ரெண்டு பேருக்கும் தான் இப்போ வந்து யுத்தம் நடக்க போறது. அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்றா, கண்ணன் எனக்கு உதவ வேண்டும். துரியோதனன் என்ன நினைக்கிறான், கண்ணன் என்னோட சம்மந்தி, எனக்கு உதவியே ஆகணும் அப்படின்ட்டு அவன் வரான். அவன் கண்ணன் கிட்ட உதவி கேட்கணும்னு. அர்ஜுனனை பொறுத்த வரைக்கும் அர்ஜுனன் எதுக்காக உதவி கேட்கணும்னு தான் வரான். வரும்போது கண்ணன் தான் பகவான், பகவானிடம் உதவி கேட்க வேண்டும், பகவான் இருந்தா போதும் அப்படின்ட்டு அவன் வரான். இங்கே கண்ணன் பெருமானுடைய அறை, அந்த அறையில என்ன பண்ணா ஒரு பெரிய கட்டில் இருக்கு. அந்த கட்டில்ல கண்ணன் பெருமான் உறங்கி கொண்டிருக்கின்றார். அவர்கிட்ட ஒரு ரெண்டு உட்காரக்கூடிய இருக்கைகள் இருக்கு அந்த அறையில. ஒரு ஏகாந்த அறை. அந்த ஏகாந்த அறையில வந்து கண்ணன் தூங்கி கொண்டிருக்கின்றான். கட்டிலில தூங்கிட்டு இருக்கான். தலை பக்கம் ஒரு இருக்கை இருக்கு, அவனுடைய கால் பக்கம் ஒரு இருக்கை இருக்கு, ரெண்டு இருக்கை இருக்கு, தூங்கிட்டு இருக்கான். இப்போ துரியோதனன் உள்ளே நுழைகின்றான்.
உள்ள வந்து சுத்தி சுத்தி பாக்குறான். என்ன தூங்கிட்டு இருக்கான் நாம, சரி உன்னை எழுந்துக்கிற வரைக்கும் நாம உக்காந்துருப்போம் அப்படின்னு நேரா வந்தா தலை பக்கமா இருந்த அந்த நாற்காலியில போய் உக்காந்துட்டான். கொஞ்ச நாழி ஆச்சு, பார்த்தா அர்ஜுனனும் அதே இடத்துல வந்து சேர்றான். கண்ணன் பெருமான்கிட்ட நான் உதவி கேட்க வேணும் அப்படின்ட்டு அர்ஜுனனும் உள்ள நுழைஞ்சான். உள்ள நுழைஞ்சி சுத்தி ஒரு பிரதட்சணமா வந்தான், சேவிச்சான். ஆனா வந்து கையை கூப்பின்னு அவன் திருவடி வாரத்திலேயே நின்றுட்டு இருந்தான். யாரு? அர்ஜுனன் வந்து கால் பக்கமாக நின்று கொண்டிருக்கின்றான். இந்த பக்கம் துரியோதனன் தான் ராஜா. ஏன் ராஜா வச்சே, இவா கிட்ட எதுவும் ராஜ்யமே கிடையாது இப்ப பாண்டவர்கள் கிட்ட. ஆனா துரியோதனன் ராஜ்யம் ஆளக்கூடிய ராஜாவாக இருக்கின்றான். அவனுக்குள்ள அந்த ஒரு அகங்காரம், நான் ராஜா அப்படிங்கிற ஒரு அகங்காரம். ரெண்டாவது வந்து என்ன, முதன் முதலில் நான் தான் நுழைந்தேன் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருக்கு. ரெண்டும் சேர்ந்து அவன் என்ன பண்றான், அங்க அமர்ந்து கொண்டிருக்கின்றான். அங்க இருக்கக்கூடிய அந்த இருக்கையில் அமர்ந்திருக்கான். நேரம் போறது. நேரம் ஆனதுக்கு அப்புறம் கண்ணன் பெருமான் விழித்துக் கொள்ளுகின்றார். விழித்துண்டு இப்ப பாக்குறார். பார்த்தா திருவடி வாரத்துல யார் இருந்தா? அர்ஜுனன் நின்றுட்டு இருக்கான். அர்ஜுனன் நின்றுட்டு இருக்கான். அர்ஜுனனை முதல்ல பார்த்தார். வா அர்ஜுனா வா, என்ன என்ன வந்திருக்க அப்படின்னு குசலம் விசாரிக்கின்றான். அது பார்த்துட்டு இருக்கும்போதே பின்னாடி துரியோதனன் நானும் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். பின்னாடி உட்காந்துருக்கானா. சரி சரி ஓகே நீ நான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அர்ஜுனனை கேட்கின்றான் கண்ணன் பெருமான் என்ன வேண்டும் அப்படின்னு. அப்போ அர்ஜுனன் வந்து இதே மாதிரி யுத்தமானது தீர்மானிக்கப்பட்டு விட்டது, யுத்தம் நடக்கதான் போறது, அதனால எனக்கு உதவி வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அப்போ துரியோதனன் உடனே இல்ல இல்ல நான் தான் முதல்ல வந்தேன், எனக்கு தான் நான் தான் உதவி கேட்கணும், முதல் இது மரியாதை முதல் எனக்கு தான் கொடுக்க வேண்டும், அப்போ நான் தான் உன்னை கேட்பேன், எனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுக்கொள்வேன் அப்படின்னு சொல்றான். கண்ணன் சொன்னார், நீங்க ரெண்டு பேருமே வேண்டப்பட்டவா, இவனோ அத்தை மகன், நீயோ சம்மந்தி, அப்போ ரெண்டு பேருக்குமே உதவ வேண்டியது எனக்கு கட்டாயம். நான் என்ன பண்றேன்னா உங்களுக்கு ரெண்டு சொல்லுகின்றேன். என்ன ரெண்டு? ஒண்ணு வந்து ஆயுதமே எடுக்காத நான், இன்னொரு பக்கம் என்னுடைய நாராயணி சேனைகள், 10 லட்சம் படை வீரர்களை கொண்ட நாராயணி சேனை. உங்கள இது ரெண்டுல யார் வேணாலும் ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க, ஆனா முதல்ல அர்ஜுனனை கேட்கிறேன், அர்ஜுனன் சொல்லட்டும்ன்றான். உடனே துரியோதனன் சொல்றான், நான் தானே முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல கேட்கணும், எனக்கு தேவையானது நான் எடுத்துக்க வேண்டாமா அப்படிங்கிறான். கண்ணன் சொன்னா, நான் முதல்ல பார்த்தது யாரு? அர்ஜுனனை. நான் முதலில் பார்த்தது அர்ஜுனனை. அதனால் அது இல்லாம அவன் வயதுலையும் உன்னை விட சின்னவன், அதனால முதல்ல அவன் சொல்லட்டும், அவனுக்கு அப்புறம் மீதி இருக்கிறத நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு.
இந்த ஒரு க்ஷணம் அந்த துரியோதனானவன் வேண்டாத தெய்வமே இல்லை. என்னன்னா இவன் எதையாவது அந்த நாராயணி சேனையை கேட்டுருவானோ அப்படின்னு. கண்ணனும் பெருமான் என்ன ஆயுதமே எடுக்க போறது இல்லை, ஆயுதமே இல்லாம இவனை வச்சுட்டு நாம என்ன பண்ண முடியும்? கண்ணனை வச்சுட்டு ஆயுதத்தோட இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஆயுதமும் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். எடுக்காத ஒரு கண்ணனை வச்சுட்டு எனக்கு எதுவும் வெற்றி வராது, எனக்கு அந்த சேனை தான் வேண்டும், நாராயணி சேனை எப்படியாவது நமக்கு வரணும், அதனால இந்த அர்ஜுனன் அதை கேட்டு விடக்கூடாது அப்படின்னு அவன் வேண்டாத தெய்வமே இல்லை. அப்போ அர்ஜுனன் யோஜனை பண்ணிட்டு சொன்னான், எம்பெருமானே எனக்கு எதுவுமே வேண்டாம், சேனைகள்லாம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எதுவும் நீ ஆயுதமும் எடுக்க வேண்டாம், எங்க கூட நீ இருந்தா போதும் அப்படின்னு. அதுதானே நமக்கு பாக்குறோம். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹா பத்ரஸ்ரீர் விஜயோ பூதிர் திருத்வா நீதிர் மதிர் நம அப்படின்னு எங்க யோகேஸ்வரனான கண்ணனெம்பெருமான் கிருஷ்ணன் இருக்கின்றானோ அங்கு அந்த வில்லேந்திய அர்ஜுனன் இருக்கும்போது, அவ ரெண்டு பேரும் இருக்கும்போது அங்கெல்லாம் என்ன, லக்ஷ்மியுடன் மகாலட்சுமியினுடைய கடாட்சத்தோடு வெற்றி, செல்வம், நிதி, நீதி எல்லாம் நிச்சயமாக இருக்கும். எம்பெருமான் எங்க இருக்கின்றானோ அங்கு எப்போதுமே நீதி இருக்கும். ஆனா துரியோதனன் என்ன நினைச்சான், ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருநாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடுகான இம்மையிலே பிச்சைதாம் கொள்வர்னு அந்த அகங்காரத்தோட இருந்தான். அந்த அகங்காரத்தோட என்ன சொன்னான், எனக்கு நாராயணி சேனை போதும், ஏன்னா அதுல வந்து இருக்கக்கூடியது பலம் பொருந்திய வீரர்கள், அதனால அது வேணும் அப்படின்னு துரியோதனன் அப்பாடா இவன் வந்து அர்ஜுனன் என்ன கேட்டான், நீ போதும்னு சொல்லவே எனக்கு அந்த சேனை கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். சந்தோஷப்பட்டு அந்த சேனையை தன்னுடனே எடுத்து சென்றான். இதுல என்ன தெரியுது அப்படின்னா, அந்த அகங்காரம் அப்படிங்கிறது துரியோதனிடம் இருந்தது, அது அவனை மண்ணை கவ்வச் செய்தது. அதே அர்ஜுனனிடம் பணிவு, சோகம் அப்படின்னு சொல்றான். சோகம்னா என்ன, என்னுடையது எல்லாமே என்ன, சோகம் சொல்லக்கூடியது நானே கடவுள், சஹ ரு அகம் அப்படின்னு சொல்றான். ஆனா அர்ஜுனனிடம் தாசோகம், அது எல்லாம் அழிந்து அகங்காரம் அழிந்து தாசோகம், நான் உன்னுடைய அடிமை, இறைவனுக்கு தாசன், நான் எப்போதும் இறைவனுக்கு அடிமையாகவே இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அர்ஜுனனிடம் இருந்ததனால் கண்ணனம்பெருமான் மட்டும் போதும், அவனுடைய சேனைகள் வேண்டாம் அப்படின்னு சொன்னான். அந்த அபிமானம் எல்லாம் அழிந்து தான் என்ற அகங்காரம் அழிந்து இருந்தது இரண்டாவது. மூன்றாவதா பார்த்தோம்னா அர்ஜுனன் என்ன பண்ணா, திருவடியில் போய் நின்றான். அங்க மற்றொரு நாற்காலி இருந்தது, அமரல. ஆனா என்ன பண்ணான், நமஸ்காரம் பண்ணிட்டு திருவடியில காத்துட்டு இருந்தான். எப்ப கண்ணன் பெருமான் எழுந்திருப்பான் அப்படின்னு காத்துட்டு இருந்தான். அதுதான் பக்தர்களான நமக்கு, அடியவர்களான நமக்கு தேவை. எப்போ கண்ணன் பெருமான் எழுந்த உடனே என்ன பண்ணுவார், கடாட்சிப்பார். அவருடைய கண்களை கொண்டு, செந்தாமரை கண்களை கொண்டு எப்படி கிண்கிணி போன்ற அந்த செந்தாமரை கண்கள், செம்மை நிறைந்த தாமரை கண்களை கொண்டு சிறுக சிறுக நம்மை கடாட்சிப்பார். அப்படி கடாட்சித்தா என்ன, அர்ஜுனனுக்கு எப்படி எம்பெருமான் இருக்கும்போது எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா அப்படின்னு நடந்ததோ அந்த மாதிரிதான் நமக்கும் எப்போதும் ஜெயம், எப்போதும் விஜயம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் என்ன பண்ணணும், எப்பவுமே பெருமாள் சேவிக்க சென்றால் அவனுடைய திருவடி வாரத்திலே இருக்க வேண்டும். அவனுடைய தலைப்பகுதிக்கு செல்லணும்னு நினைக்கவே கூடாதான், அந்த பக்கம் நிக்கவே கூடாதான். எம்பெரும் ஆள வந்தார் இருந்தார். ஆள வந்தார் ஸ்ரீரங்கத்துல பிரதட்சணமா வருவார். பிரதட்சணமா வரும்போது என்ன பண்ணுவார்னா, பிரதட்சணம்னா நம்ம என்ன, நம்ம அழகா நடந்து வந்துட்டே இருப்போம். ஆனா மேற்கு பிராகாரம் வரும்போது என்ன பண்ணுவாராம், குடு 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 குடுன்னு ஓடுவாராம் ஆள வந்தார். அதுக்கப்புறம் கிழக்கு பிராகாரம் வரும்போது மெதுவா நடந்துன்னு போவாராம். ஏன்னு கேட்டாலாம் அவங்க சிஷ்யாலாம், என்ன இது, இது கூட தெரியாதா? அவர் மேற்கு பிராகாரம் அவருடைய தலைப்பகுதி, அங்க போய் அங்க பண்ணிட்டு இருக்கும்போது அவர் நம்ம பார்த்துட்டாருன்னா இவன் துரியோதனுடைய கட்சியோ, இவன் துரியோதனின் பக்கம் கோஷ்டியில இருக்கானோ அப்படின்னு என்ன நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதனாலதான் மேற்கு பக்கம் போகும்போது அவருடைய தலைப்பகுதிக்கு போகும்போது என்ன பண்றார், ஓடி வந்தாராம் ஆள வந்தார். அதே அவருடைய திருவடி வாரத்தில் நடக்கும்போது மெதுவாக பிரதட்சணம் செய்தாராம். அப்போ நம்முடைய பாவம் அபிமானம் எப்படி இருக்க வேண்டும், எம்பெருமானிடம் திருவடி வாரத்திலே இருக்க வேண்டும், அகங்காரம் எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும், அனைத்தும் அவனே தாசன் அப்படிங்கிற அந்த பாவத்துடனும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கு அழகாக காட்டுறது இந்த சரித்திரம். அது மட்டும் இல்ல, இந்த சரித்திரத்தை தான் ஆண்டாளும் பாசுரத்தில அழகா வந்து பயன்படுத்தி இருப்பா. எப்படி பயன்படுத்தி இருக்கான்னா, அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து என்ன பண்ணா, எல்லா அரசர்களும் உலகில் உள்ள எல்லா அரசர்களும் தான் தன்னுடையது, ஏன்னா இந்த ராஜ்யம்னா என்னோடதுன்னு நினைச்சுக்கிறா. இந்த காலத்திலயும் என்ன பண்றா அரசியல்வாதிகள், என்னுடைய ராஜ்யம் என்னுடைய ராஜ்யம் என்னுடையது அப்படின்ற அந்த அகங்காரமானது மேலோங்கி இருக்கு. ஆனா இந்த பூமியை உடையவன் யார்? வராக அவதாரத்தின் போது பூமி கீழே போச்சு, எடுத்துன்னு வந்தது யாரு? மீட்டு கொண்டு வந்தது எம்பெருமான். இந்த பூமி முழுவதுமே எம்பெருமானுடையது. இவ என்ன நினைச்சுக்கிறா, என்னுடைய பகுதி என்னுடைய நாடு அப்படின்னு நினைச்சுக்கிறா. அப்படிப்பட்ட அந்த அகங்காரங்கள் எல்லாம் அழிந்து அவனுடைய திருவடிவாரத்திலே கூட்டம் கூட்டமாக ராஜாக்கள் வந்து சேர்ந்தார்கள். ஏன்னா இவன் தான் ராஜாதி ராஜன், ராஜராஜன், இவன் தேவராஜன், எல்லாருக்கும் ராஜன் அப்படிங்கிறத நாமும் உணர்வோம். அவனுடைய திருவடி நிழலிலே இளைப்பாற வேண்டும் அப்படிங்கிறதையும், திருவடியில இருந்தா மட்டும்தான் எம்பெருமானுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதுவும் கடாட்சம் அவனுடைய செந்தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து நம்மை கடாட்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு திருவடிவாரத்தில் இருந்தால் மட்டுமே கிடைக்கும். அதைத்தான் அர்ஜுனன் செய்தான். அர்ஜுனன் செய்து வெற்றியும் பெற்றான் அப்படிங்கிறது இந்த சரித்திரம். ஆண்டாளும் அதனையே கையாண்டால் நாமும் உணர்வோமாக. ஸ்ரீமதே ராமானுஜாயம் நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.